இன்றைக்கு வந்து TVK கட்சியினுடைய தலைவர் திரு VIJAY அவர்களுக்கு Y பிரிவு பந்தோபஸ்த் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இது என்ன Y பிரிவு பந்தோபஸ்த்? Y category இப்போ VIJAY அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது அந்த Y பிரிவு பந்தோபஸ்த். இதில் கமாண்டோஸ் வந்து ஒருவர் முதல் 2 பேர் வரையில் இருக்கலாம். அது NSG commandos இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லோக்கலே உதாரணமாக தமிழ்நாடு போலீஸில் இருக்கிற கமாண்டோ ஃபோர்ஸில் இருக்கிற 2 பேர் வந்து இருக்கலாம். இதில் பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் இருப்பாங்க. இந்த 2 பேருமே வந்து 12 மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் போடலாம். அதே மாதிரி 2 வாகனங்கள் கொடுக்கப்படும். இவங்களுக்கு வந்து மாத செலவு வந்து ஒரு 12 லட்சம் ரூபாய் Y பிரிவுக்கான மாதாந்திர செலவாகும். இதை எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு திரு VIJAY அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எப்படி கொடுக்குறாங்கன்னா, செக்யூரிட்டி ரெவ்யூ கமிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த செக்யூரிட்டி ரெவ்யூ கமிட்டி அதில் வந்து இன்டெலிஜென்ஸோட chief, DGP, home secretary, chief secretary இவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த கமிட்டி வந்து ஒரு intelligence report, based on the intelligence report இவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்கிறப்போ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் பீரோன்னு இருக்குது சென்ட்ரலில். அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எங்களுடைய தகவல்படி இவருக்கு வந்து இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஸ்கேல் கொடுங்கன்ட்டு. இப்போது திரு VIJAY அவர்களுக்கு திடுதிப்புன்னு சொல்லி ஏன் இந்த மாதிரி ஒரு Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல்வேறு நபர்கள் சந்தேகம் எழுப்புறாங்க. எனக்கு தெரிந்த தகவல் படி அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக மாநில உளவுத்துறை ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு பொதுக்கூட்டங்களில் இவர் மேலே ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அது சட்டம் ஒழுங்கை வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம். அடுத்து ஒரு அரசியல் அமைப்பை வைத்திருக்கிறவர் ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு பந்தோபஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு கிரைட்டீரியா. இப்போ உதாரணமாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த பந்தோபஸ்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி யாருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கின்றதோ, பாதுகாப்பு அச்சுறுத்தல், இப்போ திரு VIJAY அவர்களை பொறுத்தவரை மெயில் வந்ததாக சொல்கிறாங்க, ஒரு சிலர் கடிதங்கள் எழுதியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு புதியதாக ஒரு கட்சி ஆரம்பித்து அது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் ஏதாவது ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் உளவுத்துறை அறிக்கையின்படியும் இந்த Y பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதில் வந்து மொத்தம் 8 பேர் தான் இருப்பாங்க. ஏற்கனவே திரு VIJAY அவர்கள் பிரைவேட் செக்யூரிட்டி வச்சிருக்காரு. இருந்தாலும் இது வந்து அரசு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு 8 பேர் இருப்பாங்க. அது ஷிஃப்ட் PSO வந்து ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டில் இருப்பார். வெளியூர் போகிறப்போ அல்லது வந்து கூட்டங்களுக்கு போகிறப்போ எஸ்கார்ட் வெஹிக்கிள் 2 வெஹிக்கிள் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று போகும். ஏற்கனவே இவருடைய தனியார் பாதுகாப்பு வந்து அவங்க அவர்களுக்கு தெரிந்தாற்போல் அந்த பாதுகாப்பையும் செய்வார்கள். இப்போ இந்த 8 நபர்கள் வந்து இவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். எப்போவுமே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு டெட்டரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த போலீஸ் பிரசன்ஸ் பக்கத்தில் இருக்கிறப்போ குற்றம் செய்ய எத்தனிப்பவர்கள் தடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் பாதுகாப்பினுடைய அடிப்படை கொள்கை, அடிப்படை விதியே அதுதான். அதன்படி தான் இப்போ வந்து இந்த Y பிரிவு பந்தோபஸ்த் VIJAY அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது.